காலை முகூர்த்தத்திற்கு மண்டபம் சந்தடியின்றி இயங்கிக் கொண்டிருந்தது. மணமகள் அறையில் மணப்பெண் மல்லிகா மட்டும் நிலை கொள்ளாமல் தவித்தாள். இவள் கண்களுக்கு படுகிற மாதிரி சுவர் ஓரம் சேகர் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவனை அப்படி பார்க்க பார்க்க இவளுக்குள் ஏகத்துக்கும் எரிச்சல், கோபம். தன்னை இவன் பலிபீடத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு எப்படி நிம்மதியாக தூங்குகிறான்? தன்னை இவன் எந்த விதத்தில் காப்பாற்றுவான்? தாலி கட்டுவான்? அறைக்குள் நகத்தை கடித்து கொண்டு முன்னும் பின்னுமாக நடந்தான். மணி 4 ஆனால் ஒவ்வொருவராக எழுந்து 6 மணி முகூர்த்தத்திற்கு தயாராகி விடுவார்கள். என்னவோ மாப்பிள்ளைக்கு பதில் இவனை மணவரையில் உட்கார வைத்து தாலி கட்ட சொல்வது மாதிரி அல்லவா தூங்குகிறான். ஏதாவது முன்னேற்பாடுகள் செய்து வைத்து விட்டு தூங்குகிறானா? ஐயா, என் காதலியை வலுக்கட்டாயமா பிரித்து இன்னொருத்தனுக்கு மணம் முடிக்கிறார்கள். முகூர்த்த நேரம் 6 மணி, சரியா 5:50க்கெல்லாம் தாலி கட்டி முடித்து விடுவார்கள். நீங்கள் அதற்கு முன்பு மண்டபத்தில் ஆஜராகி திருமணத்தை தடுத்து நிறுத்தி என் காதலியை மீட்டு எனக்கு கட்டி வையுங்கள் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துவிட்டு அவர்கள் வருவார்கள் என்று தூங்குகிறானா? அவர்கள் சரியான நேரத்திற்கு வருவார்களா? அப்படி ஓடு வந்து காப்பாற்ற அவர்கள் இவன் வைத்த ஆளா? இல்லை நாட்டின் முக்கிய புள்ளி அரசியல்வாதியா? ஒரு குடிமகன் பாதிக்க கூடாது, காதலர்கள் பிரியக்கூடாது, சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைத்து காத்திருந்தாலும் அந்த சமயத்தில் கொலை கொள்ளை வேறு முக்கிய வேலைகள் வந்து காரியத்தை கெடுத்தால் நினைக்க அவளுக்கு திக்கென்றது. வேறு ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறானா? என்ன திட்டம் வைத்திருக்க முடியும்? எந்தவித முன்னேற்பாடுகளும் திட்டங்களும் வைத்திருப்பவரானால் நிச்சயமாக இப்படி தூங்க முடியாது. சரியானபடி நடக்க வேண்டுமே என்று தூக்கம் வராது. தான் திட்டமிட்டது எல்லாம் சரியாக நடப்பது மாதிரி அல்லவா தூங்குகிறான்? இல்லை, வேறொரு திட்டம். பழகும் வரை பழகி காதலிப்பதாய் பொழுதை போக்கிவிட்டு கைவிடும் எண்ணமா? இல்லை, எந்த திட்டம்? முன்னேற்பாடுகளும் சரியில்லை, தலைக்கு மேல் வெள்ளம், இனி போராடி பயனில்லை என்று உறங்குகிறானா? சேகர் தன்னை காப்பாற்றாமல் விட்டால் மல்லிகாவிற்கு நினைத்து பார்க்கவே நெஞ்சம் நடுங்க விரலில் உள்ள மோதிரத்தை வெறித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதில்தான் அவர் உயிர் இருக்கிறது. எந்த நிமிடத்திலும் சேகர் மட்டும் இவள் கழுத்தில் தாலி கட்டாவிட்டால் அடுத்த வினாடி இதிலுள்ள வைரத்தை தின்று அந்த அளவிற்கு இவள் சேகரை உயிருக்கு உயிராய் காதலிக்கிறாள். அவன் இல்லை என்றால் சாதல்தான் கடைசி ஆயுதம். இவ்வளவு உளைச்சல் மல்லிகாவிற்கு தேவையே இல்லை. எங்க வீட்டில் எனக்கு திருமண ஏற்பாடு செய்யறாங்க என்று ஆரம்பத்திலேயே இவனிடம் சொன்னார். அதுக்கென்ன, செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, சேகர் இவளிடம் அலட்சியமாக சொன்னான். சேகர் திடுக்கிட்டார். ஏன் பதட்டப்படுற? இவளுக்கு இன்னும் படபடப்பு, பரிதவிப்பு. என்ன சொல்றீங்க கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியும், இன்னும் அமைதியாக சொன்னான். என்ன தெரியும்? என்ன இன்னொருத்தருக்கு பெண் பார்க்கறாங்க, அதுவும் தெரியும்.
இது தெரிஞ்சும் எப்படி கொஞ்சமும் பயம் பதட்டம் இல்லாமல் இருக்கீங்க? என்ன பண்ணணும்? என்ன இப்படி அலட்சியமாக பதில் சொல்றீங்க? மல்லிகா அவனை அதிர்ச்சியாக பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்க என்ன காதலிக்கலையா? தொண்டை அடைக்க கேட்டாள். காதலிக்கிறேன். உயிருக்குயிராய் நேசிக்கிறீங்களா? நேசிக்கிறேன். திருமணம் முடிக்க விருப்பமா? உண்டு. தடை இல்லை. அப்புறம் ஏன் பேசாம இருக்கீங்க? நீங்க நேரடியா என் அப்பா கிட்ட வந்து நம்ம காதலை சொல்லி என்ன பெண் கேளுங்க. அது முடியாது மல்லிகா. ஏன்? உன் அப்பா சம்மதிக்க மாட்டார். காரணம், நீ பணக்காரி, நான் ஏழை. என் அக்கா பையன் எங்கிறதுக்காக உனக்கு கட்டி வச்சு என் பொண்ணு கஷ்டப்படுறதை நான் பார்க்க முடியாது. போடா வெளியில சொல்லி துரத்துவார். அவமானம். அதுக்கு பயந்துக்கிட்டு என்ன கை கழுப்ப போறீங்களா? இல்லை. பின்ன என்னதான் செய்ய போறீங்க? ஒன்றும் தெரியாதவன் போல சும்மா இருப்பேன் சேகர். ஆனால் எவனையும் உன் கழுத்துல தாலி கட்ட விட மாட்டேன். நான் தான் கட்டுவேன். எப்படி? நீ என்னைக்கு என் மேலே ஆசை வச்சு நாம் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராய் பழக ஆரம்பித்தோமோ அன்னைக்கே என் மனசில் திட்டம் தயார். என்ன திட்டம்? மன்னிக்கணும், சொல்ல முடியாது. பெண்களிடம் ரகசியம் சொல்லக்கூடாது. பொய். என் அப்பா மேலே உங்களுக்கு பயம். ஏதேதோ உளறீங்க. எனக்கு சாதகமாக பேசி ஏய்க்க பார்க்குறீங்க. நான் விடமாட்டேன். எனக்கு நீங்கள் உயிர். நீங்கள் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை கிடையாது. என் அப்பா கிட்ட நான் விஷயத்தை உடைச்சி உங்களை கைப்பிடிப்பேன். கத்தினார். வேணாம் மல்லிகா, அது உனக்கு கஷ்டம், எனக்கும் கஷ்டம். நம்ம காதலுக்கு வேட்டு மட்டுமில்ல வெட்டு. நம்ம காதல் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. சரி, தெரிய வேணாம். என்ன திட்டம்? அதையாவது சொல்லுங்க, நான் நிம்மதியாக இருப்பேன். நீ நிம்மதியாக இருன்னு தான் என்னால் சொல்ல முடியும். உன் கழுத்தில் நான் கண்டிப்பாக தாலி கட்டுவேன்னு உத்தரவாதம் தர முடியும். திட்டம் சொல்ல முடியாது. உன்னை பொண்ணோடும் பொருளோடும் மண்டபத்தில் காப்பாற்றுவேன். உங்கள் திட்டம் எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன? நீங்கள் என்னை விட பொன் பொருளுக்கு ஆசைப்படுறீங்க. பைத்தியம். என்ன ஆசைப்படலை? உனக்கு சேர வேண்டியதோட கொண்டு வர்றது தான் என் திட்டம். விருப்பம். என் அம்மா உன் அத்தையே உனக்கு மாமியார் ஆனாலும் நாளைக்கு கஷ்டம்னு வரும்போது பொண்ணுக்கு ஆசைப்பட்டு வெறுமனையே இழுத்துக்கிட்டு வந்துட்டான்னு உன்னையும் என்னையும் குறை சொல்லக்கூடாது. அத்தை அப்படி சொல்லுவாங்களா? மாமியாங்கிற அத்தனை பொம்பளைங்களுக்கும் அந்த குணம் தானாக வந்துடும். எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் ஒன்று, என் கழுத்தில் தாலி ஏறுற கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக காத்திருப்பேன். ஏறிடுச்சுன்னா கண்டிப்பாக செத்துடுவேன். இந்த மோதிரத்தில் உள்ள வைரத்தை தின்னு செத்துடுவேன். இது சத்தியம்.
உன் உயிரை அப்படி போக விட மாட்டேன். எதையுமே கண்டுக்காம எப்போதும் போல இருப்பேன். கல்யாணம் வரைக்கும் மாமா என்ன வேலை விட்டாலும் எப்போதும் போல செய்வேன். காரில் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அழைச்சி வர சொன்னாலும் அழைச்சி வருவேன். பெண் பார்த்து முடிச்சதும் அவங்கள கொண்டு விட சொன்னாலும் விட்டு வருவேன். திருமணத்திற்கு முழு மூச்சா எல்லா வேலைகளையும் செய்வேன். ஆனால் மணவரையில் தாலி மட்டும் நான் கட்டுவேன். எப்படி? சஸ்பென்ஸ். மண்ணாங்கட்டி. மல்லிகா இப்போது கையை நெறித்தாள். படவா, நீ இப்போ கையில் கிடைச்ச கொன்று போட்டுடுவேன் துடித்தாள். நீ நம்ம காதலை காட்டிக்காம நல்ல பெண்ணா நடி, நானும் நடிக்கிறேன்னு சொல்லி இப்படி நடுசந்தியில் நிற்க வச்சிட்டியடா பாவி. நாளைக்கு நான் சாக போறேன், என் பாவம் சும்மா விடாது. சேகரை பார்வையால் குதறிக்கொண்டே நடந்தாள். மணி 4 ஆயிடுத்து, எல்லோரும் எழுந்திரிங்கோ. ஐயரே குரல் கொடுத்து எல்லோரையும் எழுப்பினார். கொஞ்சம் சோம்பலாய் அப்புறம் சுறுசுறுப்பாய் அனைவரும் எழுந்து அறக்க பறக்க அவரவர் காரியத்தை பார்த்தார்கள். ஐயர் மணவரை முன்பு அமர்ந்தார். முகூர்த்த சாமான்களை எல்லாம் கொண்டு வாருங்கோ உத்தரவிட்டார். கொண்டு வந்து வைத்தார்கள். உங்க சாதி வழக்கப்படி பொண்ணுக்கு சேர வேண்டிய சீர் சனத்தி சொத்து பத்தெல்லாம் சபையில தோப்பனார் அறிவிச்சிடுங்கோ. அவர் மடமடவென்று வேலையை பார்த்து கொண்டே சொல்ல வேண்டியவைகளை சொன்னார். கனகம் மிடுக்காய் வந்து, என் சொத்துல பாதியும் 100 பவுனும் 5 லட்சம் ரூபாய் சீர்வரிசையும் 20 லட்சம் ரூபாய் காரும் என் பொண்ணுக்கு அளிக்கிறேன் சொன்னார். எல்லோரும் மாப்பிள்ளை பெண் வீட்டார் மதிப்பார் பார்த்தார்கள். மாப்பிள்ளையை தயாராக சொல்லுங்கோ, பெண்ணை கூட்டி பாருங்கோ அக்னி வளர்த்தார். மல்லிகா மணப்பெண்ணாய் அவர் முன் அமர்ந்தார். மந்திர மோதி பொண்ணுக்கு தர்ப்பப்புல் மோதிரம் அணிவித்து இரு கை நிறைய அரிசியை அள்ள வைத்து அதில் தேங்காயை வைத்து ஐயர் காப்பு கட்டணும், பொண்ணுக்கு தாய் மாமனோ முறைப்பையனோ வாங்கோ குரல் கொடுத்து மஞ்சள் நூலில் மஞ்சள் கிழங்கை கட்டி தயாரானார். சேகர் கனகம் குரல் கொடுத்தார். தயாராக இருந்த சேகர், இதோ வந்துட்டேன் மாமா, ஓடி வந்து மணப்பெண் அருகில் அமர்ந்தான். இடது கையில் கட்டுங்கோ. ஐயர் நூல் கட்டிய மஞ்சள் கிழங்கு காப்பை கொடுத்தார். சேகர் பணிவாய் வாங்கி சட்டென்று மல்லிகா கழுத்தில் கட்டி 3 முடிச்சுகள் போட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பார்த்த எல்லோருக்கும் அதிர்ச்சி. யாரோ ஒருவர் சுதாரித்து ஏய் உருமி நெருங்கினான். சட்டென்று தன் இடுப்பில் இருந்த கத்தியை எடுத்து நீட்டிய சேகர், யாரும் எங்களை நெருங்கக்கூடாது, நான் சொல்றதை எல்லோரும் அமைதியாக கேளுங்க. நானும் இவளும் காதலிக்கிறோம். எங்கள் திருமணம் எந்தவித தங்கு தடங்களுமின்றி சுமூகமாக முடிக்கிறதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. இப்போ நடந்ததை மறந்து எங்கள் காதலை ஏற்று எங்களை வாழ்த்தினால் இங்கே நல்லது நடக்கும். மீறி எதிர்த்து எங்களை நெருங்கினால் இவளை கொன்னுட்டு நானும் செத்து போவேன். இவள் கையில் வைர மோதிரம் வேற இருக்கு, கடிச்சு தின்னு செத்துடுவாள் சொன்னார். ஆமாம் சொல்லி மல்லிகா அவர்களை பார்த்தாள். கண்கள் பளபளத்தது. அசைய உணர்வின்றி எல்லோரும் ஆணி அடித்தது போல அப்படியே நின்றார்கள். நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல நம்ம நல்ல வசதிகள் இருக்கு, எதுக்கு வீணா நாம கஷ்டப்படணும்?
ஐயாவோட புத்திசாலித்தனத்தை இப்போ புரிஞ்சுக்கோ, சேகர் மல்லிகா காதில் முணுமுணுத்தான். மல்லிகா காதில் அது தேனாக பாய்ந்தது. வேறு வழி இல்லாமல் மண்டபம் மொத்தமும் இவர்கள் மீது அட்சதை தூவி ஆசிர்வதித்தது என்றாள் என்றான்.